கண்டிப்பாக அனுமனை பிடித்து கொள்வதும், பெருமாள் தாயாரை கும்பிடுவதும், நரசிம்மரை கும்பிடுவதும், விநாயகரை கும்பிடுவதும் என்ற தெய்வங்களெல்லாம் கியூ கட்டி கும்பிட கும்பிட பிரச்சனைகள் குறையும். பதட்டம் வேண்டாம். கண்ணு சம்பந்தப்பட்ட, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கழுத்து முதுகு சுளுக்கு விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வாயு தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் யோக பலத்தை நிச்சயமாக பெறுவார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு வெல்லம், கோதுமை மாவு வெல்லம், கோதுமை சப்பாத்தி வெல்லம் என்று கோதுமையை உருவகப்படுத்தி உள்ள பொருளுடன் வெல்லத்தை கலந்து கொடுப்பது தடைகளை தவிடுபொடியாக்கும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். துணை துணைவியாருக்கு உண்டான வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் யோக பலத்தை பெறுவார்கள். லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது ஆச்சரியமோ ஆச்சரியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும், துணை அல்லது துணைவியார் சொல்வதை மனதார கேட்டாலே வெளியிடத்தில் இருக்கக்கூடிய தொழில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறும்.